வணக்கம் நாமக்கல் மக்களே. நம்ம நாமக்கல் மாவட்ட நேயர்களுக்கு ஒரு அன்பான செய்தி. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ரொம்பவே முக்கியமானதுங்க. அந்த முக்கியமான நொடியில நமக்கு பிடிச்சவங்களோட இருக்கிறதெல்லாம் ஒரு வரங்க. நம்ம வாழ்றதே நமக்கு பிடிச்சவங்களுக்காக தான். அதையும் பிடிச்ச இடத்துல இருக்கணும், அதுதாங்க வாழ்க்கை. அந்த இடத்த நாம எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு தேடணும்னு அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற இடத்துலயே இருக்குதுங்க. அந்த இடத்த நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும் மக்களே. அந்த இடம் எங்க இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? சேலம் டு நாமக்கல் பைபாஸ் பக்கத்துல நம்ம புதுச்சத்திரம் ஏலூர் ரோடு நவனி கிராமத்துல தாங்க.
சேலம் டு நாமக்கல் பைபாஸ் பக்கத்துல நம்ம புதுச்சத்திரம் ஏழூர் ரோடு நவனி கிராமத்துல தாங்க. யோசிக்கிறீங்க? சேலம் டு நாமக்கல் பைபாஸ் பக்கத்துல நம்ம புதுச்சத்திரம் ஏழூர் ரோடு.
வணக்கம் நாமக்கல் மக்களே. நம்ம நாமக்கல் மாவட்ட நேயர்களுக்கு ஒரு அன்பான செய்தி. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ரொம்பவே முக்கியமானதுங்க. அந்த முக்கியமான நொடியில நமக்கு பிடிச்சவங்களோட இருக்கிறதெல்லாம் ஒரு வரங்க. நம்ம வாழ்றதே நமக்கு பிடிச்சவங்களுக்காக தான். அதையும் பிடிச்ச இடத்துல இருக்கணும், அதுதாங்க வாழ்க்கை. அந்த இடத்த நாம எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு தேடணும்னு அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற இடத்துலயே இருக்குதுங்க. அந்த இடத்த நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும் மக்களே. அந்த இடம் எங்க இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? சேலம் டு நாமக்கல் பைபாஸ் பக்கத்துல நம்ம புதுச்சத்திரம் ஏலூர் ரோடு நவனி கிராமத்துல தாங்க.
போலாமா?
ம், போலாம்.
கோவில்.